ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுக்கு. இன்றைய தினம் ஏப்ரல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. அவன் ரொம்பவே டேஸ் பிடித்தவன். திமிர். திமிருக்கு இன்னொரு வார்த்தை நேற்றும் கேட்டிருந்தாங்கப்பா திமிரை பற்றி. அதுக்கு ரெண்டு பதில் போட்டிருந்தோம். அகம்பாவம் ஒன்று போட்டிருந்தோம், அகங்காரம் போட்டிருந்தோம், நிறைய போட்டிருந்தோம். தலைக்கணம்னு வேறு ஒன்று பதில் போட்டிருந்தோம். இன்றைக்கி என்ன சொல்ல வராங்கன்னு தெரில. தலைக்கணம் போடலாம், அகம்பாவமும் போடலாம், அகங்காரமும் போடலாம். அந்த ஆறு எழுத்துல என்ன சொல்ல வராங்க? சரி, ரெண்டு மேலிருந்து கீழ் என்னென்னு பார்க்கலாம். பொம்மை. பொம்மைக்கு இன்னொரு வார்த்தைப்பா. பொம்மைக்கு ரெண்டே எழுத்தில் என்ன சொல்லலாம்? வார்த்தை வந்து பாவை. இதுவும் ஏற்கனவே கேட்டிருந்துருக்காங்க இந்த கேள்வி வந்து. பொம்மைக்கு பாவைன்னு போட்டிருக்கோம் நம்ம, பாவை போட்டுடலாம். ஸோ ஒன்று மேலிருந்து கீழ் பார்க்கலாமா? இல்லை, இதே முடிச்சிடலாம். இருங்க. பான்னு வேறு மாதிரி என்ன சொல்லலாம்? அவன் ரொம்பவே டேஸ் பிடித்தவன். திமிர். திமிருக்கு அகங்காரம், அகம்பாவம். அகம்பாவம் சரியாக இருக்கும், அதுதான் சொல்ல வராங்க. அகம்பாவம். சரி, ஒன்று மேலிருந்து கீழ். தொற்று டேஸ் பரவியது என்றும் சொல்லலாம். தொற்று என்ன பரவியச்சாம்பா? ஆள் ஆரம்பிக்குது. தொற்று என்ன சொல்ல வராங்க? தொற்று பரவியது. சரி, நீங்கள் இதெல்லாம் போட்டு வரலாம். பத்து போடலாம். பத்து வலம் இருந்த இடம். டேஸியான மக்களின் ஆதரவு சமூக சேவகருக்கே கிடைத்தது. பெரும்பான்மையான மக்களின் ஆதரவுவா? பெரு இம்பா இன்மைலாம் வராது. இல்லைன்னா டேஸியான மக்களின் ஆதரவு சமூக சேவக சேவகருக்கே கிடைத்தது. நிறைய மக்களின் ஆதரவு என்ன சொல்லலாம்? பெரும்பான்மை இல்லை. பெருவாரி சொல்லலாமா? பெருவாரி, பெருவாரியான மக்கள். ரூவான்னு மட்டும் பார்த்துடலாம். ஆறு மேலிருந்த கீழ். பெரிய எலி. பெரிய எலி பெருச்சாளி தான், அதை போட்டுடுறேன். பெரிய எலி பெருச்சாளி. பத்து வலமிருந்த இடம். டாசியான மக்களின் ஆதரவு சமூக சேவகருக்கே கிடைத்தது கிடைத்தது. இது வந்து பெருவாரி. அரி அப்படின்னு இருக்குது. ஒன்று மேலிருந்து கீழ். தொற்று டேஸ் பரவியது என்றும் சொல்லலாம். தொற்று அரி அரி அதிகரிப்பு போடலாமா? தொற்று அதிகரிப்பு. அதிகரிச்சிருக்குன்னா வந்து தொற்று பரவி இருக்குது அப்படின்னு அர்த்தம் அதிகமாக. சரி, பதினொன்று கீழிருந்து மேல் இம்ல முடியுது. என்னென்னு பார்க்கலாம். கடுஞ்சினம். கடுஞ்சினம் வந்து என்ன சொல்கிறது?
நாலே எழுத்துல சொல்லணும். சரிங்க, வேறு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நாலு இடமிருந்து வலம். என் பெற்றோர் என்னிடம் டேஸ் திருமணம் பற்றியே பேசுவர். ஒரு நடிகையின் பெயரும் கூட. அது சொல்லுவாங்களேப்பா, சதா கல்யாணத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்கன்ட்டு. சதான்னு ஒரு நடிகை கூட இருப்பாங்க. அன்னியன் படத்தில் நடிச்சிருந்தாங்களே அவங்க தான். ஸோ சதான்னு போட்டுடலாம். சம்னு இருக்குது. இந்த சம் இது ஏழையும் போட்டு வந்துடலாம். ஏழு வலம் இருந்த இடம். பனி, பனிக்கு இன்னொரு வார்த்தை வந்து பனி என்றால் வேலை. ஸோ வேஷம்னு போட்டிருக்காங்க. என்ன வேஷம்னா கடுஞ்சினம். கடும் சினத்துக்கு வந்து இன்னொரு வார்த்தை ஆவேசம் போட்டுடலாமா? ஓகே. பதினொன்று இடமிருந்து வலம். கடவுள் ஒன்று என்ற கொள்கை உடையவன். கடவுள் ஒன்று என்று சொல்பவர் ஆத்திகன். பதிமூணு இது முடிச்சிடலாமா? எட்டு ஒன்பது எட்டு மேலிருந்து கீழ். சிறையில் இருப்பவன். சிறையில் இருப்பவன் கைதி. ஒன்பது மேலிருந்து கீழ் இல்லை, எட்டுக்கு அப்புறம் பதினாலு போயிட்டாங்க. பன்னிரெண்டு கீழிருந்து மேல் பார்க்கலாம். வயது தூய தமிழில். வயதுக்கு என்ன சொல்லலாம்? க இருக்குது, மூணு எழுத்து. அகவை வயது என்றால் அகவை. இங்கே ஒன்பது வலமிருந்த இடம் இருக்குது. மதுரை ஆறு, மதுரை ஆறு வைகை தான். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? பதிமூன்று கீழிருந்து மேல். புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் ஒருவர் சுனில் டாஸ்கர், இவர் சுனில் கவாஸ்கர். இந்த கர்னு பேர் முடிகிற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மராத்திக்காரங்களாக இருப்பாங்க, மகாராஷ்டிராக்காரங்களாக. கவாஸ்கர், டெண்டுல்கர், அஜித் அகர்கர், ஸோ இவங்க எல்லாம் ஒரே ஊரை சேர்ந்த ஆட்கள். சரி, இப்போ இந்த கருக்கு வந்துடலாம். சுனில் கவாஸ்கர், கவாயிஸ் இங்கே இத்து இருக்குது. அப்போ அது ஆத்திகன் இல்லை ஆஸ்திகன் போடணும். ஸோ நான் போட்டுறது கவாஸ்கர் போட்டுறேன். கவா ஆத்திகன் கிடையாது, ஆஸ்திகன் என்று படித்து கொள்ளவும். ஸோ கவாஸ்கர். பதினாலு வலம் இருந்த இடம். மனைவியின் சகோதரி கணவன். மனைவியின் சகோதரியோட கணவன் வந்து சகல, சகலை. பதினாலு மேலிருந்து கீழ் சேல ஆரம்பிக்குது. மகிழ்ச்சி, மகிழ்ச்சிக்கு இன்னொரு வார்த்தை சந்தோஷம்தான். சேல ஆரம்பிச்சதுன்னா சந்தோஷம், சந்தோஷம் போடலாம், சந்தோஷம் போடலாம். என்ன போடுறீங்களோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. அப்படியே பதினேழு பார்த்துடலாம். இடமிருந்து வலம். டேஸ் என்ற தெய்வம் முன்னாலே பாடல்.
இது ஒரு பழைய பாடலில் இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே அப்படின்னு வரும். சரி, அப்படியே பதினைந்து கீழே இருந்து மேல் பார்க்கலாம். லைல முடியுது. ஆங்கில வருடத்தின் ஏழாவது மாதம் தூய தமிழில். நம்ம ஜூலைன்னு எழுதுவோம். ஏழாவது மாதம்னா அது அது ஜூ போடக்கூடாதாம்பா, தூய தமிழில் எழுதுங்கிறாங்க. அப்போ என்ன போடலாம்? ஜூக்கு பதிலாக சூ தான் போடணும். சூளை, சுழி, சூழின்னு இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். பதினைந்து வலம் இருந்த இடம் சுழன்றடிக்கும் காற்று. சுழன்றடிக்கும் காற்று சூறாவளி தான். சூறாவளி, சூறாவளி. ஓகே. பனிரெண்டு இடம் இருந்து வலம் ஆள் ஆரம்பிக்குது. குசேலன் கண்ணனுக்கு எடுத்து சென்றது கடைசி எழுத்து இல்லை. இது அவள். இது முன்னாடியே பேசியிருக்கோம். இந்த காலத்தில் அப்போ அந்த காலத்தில் அவள் எடுத்துகிட்டு போனார், இப்போ பொண்ணு என்ன எடுத்துகிட்டு போவார் நான் கேட்டேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க என்னென்ன எடுத்துகிட்டு போயிருப்பார் அப்படின்ட்டு. சரி, இருபத்தி மூன்று கீழே இருந்து மேல் வண்ணுன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். சேர மன்னன் ஒருவன், சேரன் டேஸ். சேர மன்னர்கள் வந்து ரொம்ப கம்மியான பேர் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து சேர நாடு வந்து ரொம்ப நாளாகவே வந்து ஆயிரக்கணக்கான வருடங்களாக வந்து சேர நாடு இல்லைன்னா பாண்டிய நாட்டு கீழே வந்து சிற்றரசாக தான் இருந்திருக்கு. அதனால் அங்கே இருக்க மன்னர்களை பற்றி ஒரு சில மன்னர்களை பற்றி மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. பெரிய அளவில் மற்ற மன்னர்களை பற்றி தெரியல. சேரன் நெடுஞ்சேரலாதன் அப்படின்னு ஒருத்தர், சேரன் செங்குட்டுவன், இவங்க ரெண்டு மூணு பேர் தான் தெரியும் நமக்கு எல்லாருக்குமே. இது வண்டில் முடியுது. அப்போ செங்குட்டுவன் இவர். செங்குட்டுவன் இவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அதாவது கரிகால் சோழன் இருக்கார்ல, அவருக்கு அடுத்த ஜென்ரேஷன் பீரியடில் வந்து வாழ்ந்தவர். இவரை பற்றி கொஞ்சம் தகவல்கள் வந்து சிலப்பதிகாரத்தில் நிறையவே சொல்லியிருக்கிறாங்களாம். அதாவது என்னென்னா வந்து இவங்க அம்மா வந்து சோழ நாட்டை சேர்ந்தவர்களாம், அப்பா வந்து சேர மன்னன். ஸோ இது என்னடா புது கதையாக இருக்குது, சேர நாட்டு ம மன்னன் வந்து சோழ நாட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார் அப்படின்னா அந்த காலத்தில் அதெல்லாம் நடந்திருக்குங்க. சேர சோழ பாண்டியர்கள் அவங்களுக்குள்ள பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துருக்குறாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருப்பாங்கள்ல. அப்புறம் கொஞ்ச நாள் சமாதானமாக இருக்கணும்னு நினச்சாங்கன்னா சரி இவங்க வந்து சம்மந்தம் பண்ணிப்பாங்க. ஸோ அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்காவது வந்து அவங்களுக்குள்ள போர் இல்லாமல் இருக்கும். அதனால் ச பண்ணவர். இவரோட சிறப்பு என்னென்னா வந்து இவர் வந்து கண்ணகி கோயில் வந்து எடுத்தவர் இவர் தான். சரி, அந்த கோயில் வந்து கட்டுறதுக்கு வந்து கல் எடுக்கணும் அப்படின்ட்டு வடநாட்டுக்கு போகணுன்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ வந்து கனகன் விஜயன்ட்டு ரெண்டு வடநாட்டு மன்னர்கள் இமயமலை சாரலில் வந்து அந்த பக்கத்தில் ஆட்சி பண்ணுறவங்க. அவங்க வந்து தமிழ் மன்னர்களை பற்றி ரொம்ப கேவலமாக பேசியிருக்கிறாங்க. இந்த தகவல் இவருக்கும் வருது, அவங்க ரொம்ப இகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணுறாரு, நேராக போ படம் எடுத்து போகிறாரு. போய் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு அந்த ரெண்டு பேரையும் கட்டி இழுத்துட்டு வந்து இமயமலையில் எடுக்கின்ற கல்லை வந்து அவங்க தலையில் ஏற்றிட்டாராம். தலையில் ஏற்றி கங்கையில் போய் அந்த கல்லை கழுவ வச்சு அவங்க தலையில் ஏற்றி அங்கேருந்து இங்கே வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. தமிழ்நாடு வரைக்கும், நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும் கொண்டு வந்து அந்த கல்லை வச்சு கோயில் கட்டினாராம், தமிழ் மன்னர்களை வந்து இகழ்ந்து பேசினதுக்காக. அப்புறம் பின்னாடி வந்து யாரோ ஒரு புலவர் வந்து அவங்கள வந்து விடுவிக்க சொல்லி கேட்டுக்கிட்டதுனால மன்னிச்சு அவங்கள விடுவிக்கிறாரு அப்படின்ட்டு வரும் கதை. சரி, அப்படியே இங்கே போயிடலாம். இருபது இடமிருந்து வலம் இம்ல முடியுது.
கோவலன் கண்ணகி கதை பார்த்தீங்களா? இப்போ தான் சிலப்பதிகாரம் சொன்ன உடனே கோவலன் கண்ணகி கதைன்னு கேட்குறாங்க. இது சிலப்பதிகாரம். பதினெட்டு மேலிருந்து கீழ், இல்லை இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல் பார்க்கலாம். எதிரி, எதிரி வந்து இன்னொரு வார்த்தை இப்போ பால் ஆரம்பிக்குது என்ன சொல்லலாம்? எதிரிக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கின்றன. பால் ஆரம்பிக்குதுன்னா பகைன்னு தான் போட முடியும். பகை. பத்தொன்பது மேலிருந்து கீழ் இல்லை, பத்தொம்போது ஏழு பதினெட்டு இடமிருந்து வலம் இருக்கா பார்க்கலாம். காவலர்கள் திருடனை டேஷ் செய்தனர். கை இருக்குது, கைது செய்தனர். பத்தொன்பது மேலிருந்து கீழ் ஏன் இல்லை இருக்குது, ஏதோ இருக்குது. புகழ்ச்சி மேலிருந்து கீழ், இது வந்து துதி. சரி, இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல் லால ஆரம்பிக்குது. திருப்பதி இனிப்பு, திருப்பதி இனிப்பு லட்டு தான்ப்பா எப்போவுமே. ஒரு படத்தில் கூட விவேக் வந்து விவேக் வந்து க கிண்டல் பண்ணியிருப்பார். அதாவது வந்து லட்டோட விலை அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு கார் வந்து ஜிலேபி போட சொல்லிட்டார் திருப்பதியில் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க அவரை. சரி, பதினாறு இடமிருந்து வலம் டூவில் முடியுது. நிற்காதே டேஸ், நிற்காதே ஓடு. அப்படியே இங்கே போயிடலாம். மூன்று இடமிருந்து வலம். எட்டு என்பது எழுத்தில், எண்ணை எழுத்தில் எழுத சொல்கிறார்கள். எட்டு வந்து எட்டு, ஐந்து கீழே இருந்து மேல் டூவில் முடியுது. நல்ல மாட்டுக்கு ஒரு டேஸ், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், ஒரு வாட்டி நீங்கள் சரி பார்த்துக்கலாம். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.